Praise the Lord, dear brothers and sisters. Subscribe my YouTube channel for more videos. May God bless you.
Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பேசப்பட போகிறது என்றால், ஆண்டவருடைய ஊழியத்தில் விபச்சாரம் செய்து கொண்டும் வேசித்தனம் செய்து கொண்டும் ஊழியத்தை செய்யலாமா? பிறருடைய மனைவி அல்லது வாலிப பெண்கள் அல்லது கணவன் மரித்து போன நிலைமையில் இளம் விதவைகளாய் இருக்கின்ற நபர்களோடு கூட இப்படிப்பட்ட பாவத்தில் விழுந்த போதகரை என்ன செய்யலாம் என்று பரிசுத்த வேதாகமம் எச்சரிக்கிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். தேவனுடைய ஊழியத்தில் விபச்சார வேசித்தனம் செய்யலாமா என்கிற கேள்வியை பைபிள் மிகவும் தெளிவாகவும் கடுமையாகவும் கூறும் ஒரே ஒரு விஷயம்தான், விபச்சாரம் ஒரு மிகப்பெரிய ஒரு பாவமாகும். மேலும் தேவனுடைய ஊழியக்காரன் பரிசுத்தமான வாழ்வில் இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை செய்கிறது. விபச்சாரம் செய்யலாமா என்று நீங்கள் ஒரு கேள்வியை செய் கேட்டால், எபிரேயர் பதினா பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தின்படி ஒரு ஊழியக்காரன் தனக்கு திருமணத்தின் மூலமாய் கிடைத்த மனைவியை மதிக்க வேண்டும். பொதுவாக திருமணத்தையே எல்லாரும் மதிக்க வேண்டும், கனம் பண்ண வேண்டும். திருமணம் என்பது விசுவாச வாழ்க்கைக்கு தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நல்ல ஒரு காரியம். திருமணமானவர்கள் தங்கள் உறவை தூய்மையாக பாதுகாக்க வேண்டும். விபச்சாரிகளையும் பரஸ்திரிகளையும் தேவன் தண்டிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே பாவத்தில் விழுந்த ஊழியக்காரனுக்கு உண்டான செய்தி மாத்திரமல்ல, பாவத்திற்கு உடந்தையாயிருந்த விபச்சாரிகளையும் பரஸ்திரிகளையும் குறித்ததான ஒரு செய்தியாகவும் இருக்கிறது. தேவன் இரண்டு பக்கத்தையும் பார்க்கிறார். இரண்டு பக்கத்திற்குண்டான பலனையும் அவர் தருவார். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தின்படி விபச்சாரத்திலிருந்து விலகி ஓடுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. விபச்சாரம் என்பது மிகப்பெரிய பாவமா என்று நீங்கள் கேள்வி கேட்டால், ஆம், விபச்சாரம் என்பது மற்ற பாவங்கள் எல்லாற்றையும் விட ஒரு மிகப்பெரிய கொடிய பாவமாகும். எல்லா பாவமும் மனுஷன் உடம்பிற்கு வெளியில் இருக்கிறது. ஆனால் விபச்சாரம் மாத்திரம் மனுஷன் தன் சொந்த உடம்பத்திற்கே என்ன செய்கிறான்? விரோதமாக பாவம் செய்கிறான். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் மூன்று முதல் ஐந்து வசனங்களை நீ வாசிக்கும் போது, நீங்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், அதே சமயம் நீங்கள் விபச்சாரத்திலிருந்து விலக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் பரிசுத்துடனும் மரியாதையுடனும் தன் சொந்த உடலை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆண்டவரை அறியாத ஜாதியினரைப் போல காம வெறியால் நடக்கக்கூடாது. ஒரு ஊழியக்காரன், ஒரு ஆண்டவரால் எடுத்து பயன்படுத்தப்படுகிறவன், கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவன் ஒரு நாளும் ஒருபோதும் விபச்சாரத்தில் ஈடுபடவே கூடாது. விபச்சாரம் ஒரு ஆண்டவரை அறியாத புறஜாதி ஒரு காம வெறி பிடித்து நடந்து இதை செய்யலாம். ஆனால் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்கள் நிச்சயமாக விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது. அதுவும் குறிப்பாக சொந்த மனைவிக்கு துரோகம் செய்து கொண்டு சபைக்கு வருகிற பெண்களோடு கூட இப்படி விபச்சாரத்திலும் வேசித்தனத்திலும் ஈடுபடுவது மிகுந்த ஒரு அவமானத்திற்கும் கேவலத்திற்கும் உரியது. இதனால் கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. இன்னைக்கு குறிப்பாக எல்லா இடங்களிலும் பேசப்பட்டு வருகிற சகோதரர் ஜான் ஜெபராஜை இதற்கு முன் உதாரணமாக ஆண்டவர் காண்பித்திருக்கின்றார். ஒரு ஊழியக்காரன் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு ஜான் ஜெபராஜே ஒரு உதாரணமாய் இன்று ஒரு காட்சி பொருளாக காணப்பட்டு கொண்டிருக்கிறார். தான் செய்த பாவத்தை ஒப்புக்கொள்ளாமல் தன் மனைவிக்கு விவாகரத்தை செய்துவிட்டு எந்த பெண்ணோடு கூட அவர் பேசப்பட்டு வந்தாரோ அந்த பெண்ணோடு கூட இணைந்து வாழப் போகிறேன் என்று பகிரங்கமாக அவர் சமூக வலைதளங்களிலே வெளியிட்டிருக்கின்றார். இது மிகுந்த ஒரு வருத்தத்துக்குரிய செயல். நான் பாவம் செய்துவிட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் திருந்தி வாழ்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள், அதுவரை நான் ஊழியம் செய்யப் போவதில்லை, என் ஊழியத்தை எனக்கு பின்பதாக ஆவிக்குரிய பிள்ளைகளான என் சபையில் இருக்கிறவர்கள் பார்த்து கொள்ளட்டும் என்று பகிரங்கமாக சொல்ல தைரியமில்லாத ஒரு கோழையான ஒரு ஜான் ஜெபராஜை நான் பார்க்க முடிகிறது. காரணம், திருந்தி வாழ வேண்டும் என்கிற எண்ணம் ஜான் ஜெபராஜுக்குள் துளி கூட இல்லை. ஒரு போதகராக இருந்து பாவத்தில் விழுந்தால் என்ன என்கிற ஒரு மெத்தனம் இருக்கிறது. போதகரோ ஊழியக்காரன் அல்லது கிறிஸ்துவின் பின் வழியிலே நடக்கிறவர்கள் விபச்சார பாவத்தில் விழுந்தால் பைபிள் கூறும் நடவடிக்கை என்ன? பாவம் செய்வதை பழி போடுவதை விட அவரை ஊழியத்திற்கு திரும்ப அழைக்க வேண்டும் என்று பைபிள் எச்சரிக்கிறது. எனவே அருமையான ஜான் ஜெபராஜை ஆண்டவர் பக்கம் திரும்புவதற்கு நாங்கள் அழைக்கிறோம். அருமையான John Jebaraj அவர்களே, நீங்கள் இயேசுவின் பின்னே திரும்புங்கள். பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறதை கேளுங்கள். அவர் உங்களை பாவத்தை குறித்து கண்டித்தால் பாவத்திற்கு விலகி நீதிக்கு மீண்டும் திரும்பி வாருங்கள். நியாயத்தீர்ப்பு ஒன்று இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். காரணம், கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின்படி, சகோதரர்களே, ஒருவன் ஏதாவது பாவத்திற்குள்ளானால் ஆவிக்குரியவர்கள் அவனை அமைதியுடன் திருப்புவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. போதகராக இருந்தாலும் அவர் பாவத்தில் விழுந்தால் பரிசுத்தமாக வாழ்வதற்கு நாங்கள் திரும்பி அழைக்கின்றோம். இப்படிப்பட்ட செய்தியை பேசுகிற நாங்கள் பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலையாகி பரிசுத்தமான வாழ்க்கைக்கு John Jebaraj போன்ற ஊழியர்களே திரும்பி வாருங்கள், கர்த்தர் பக்கம் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று நாங்கள் அழைக்கின்றோம். ஒருவேளை இப்படிப்பட்ட அழைப்பை கொடுத்திருந்தும் பாவத்தில் விழுந்த John Jebaraj போன்ற ஊழியர்கள் மனம் திரும்பவில்லை என்றால் ஊழியத்தை செய்வதற்கு அவர்களுக்கு உரிமை கிடையாது. ஊழியத்திலிருந்து முற்றிலுமாக நீக்கப்பட வேண்டும் என்று பைபிள் சொல்லுகிறது. ஆம், ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே ஒரு தலைவனாக இருப்பவன் ஒரு பெண்ணோடு கூடவும் மதிப்புமிக்கவனாகவும் தன்னடக்கத்துடனும் ஒழுக்கமானவனாகவும் இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கிறது. அருமையான John Jebaraj போன்ற நபர்களே, நீங்கள் உண்மையில் ஊழியம் செய்ய வேண்டும் என்று விரும்பினால் ஒரே பெண்ணோடு கூட இருங்கள். உங்களை நான்கு நபர்கள் மதிக்க வேண்டும். அதே போல தன்னடக்கத்துடனும் ஒழுக்கமுள்ளவர்களாகவும் நீங்கள் இருக்க வேண்டும் என்று உங்களை நாங்கள் எச்சரிக்கின்றோம். ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினோரு முதல் பதிமூன்று வசனங்கள் வரை வாசித்தால், விபச்சாரன், பேராசைக்காரன், விக்கிர ஆராதனைக்காரன், கொலைகாரன், குடிகாரன், ஏய்ப்பவன் ஆகிய எவரும் உங்களுக்குள் இருந்தால் அவரை அவரோடு கூட நாம இருக்கக்கூடாதென்று எச்சரிக்கிறது. ஆவிக்குரிய பிள்ளைகள் இப்படிப்பட்ட நபரோடு கூட சேரக்கூடாதென்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே விபச்சாரத்தில் விழுவதற்கு முன்பதாக நீங்கள் சற்று யோசித்திருக்க வேண்டும். நம் முன்னே வந்திருக்கிறவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டி தேவனால் அனுப்பப்பட்ட ஆத்துமாக்கள். எனவே அவர்களை நாம் ஒழுக்கத்தினுடனும் மரியாதையுடனும் தன்னடக்கத்துடனும் வாழ்ந்து கொண்டு விபச்சார ஆசை இல்லாமலும் பேராசை இல்லாமலும் நம் மனைவி நமக்காக தேவனால் கொடுக்கப்பட்டது என்கிற கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட வந்திருக்கிற ஆத்துமாக்களை பரிசுத்த வழியில் நடத்த வேண்டும். அதை விட்டு விட்டுட்டு தான் உல்லாசமாய் வாழலாம் என்று சபைக்கு வருகிற பெண்களையோ விதவைகளையோ வாலிபர் பிள்ளைகளையோ இப்படி விபச்சார வேசித்தனத்தில் ஈடுபட வைப்பது முற்றிலும் ஒரு வருந்தத்தக்க செயல். கண்டிக்கப்பட்ட பிற்பாடும் ஒரு போதகர் திருந்த மறுத்தால் தேவனுடைய சபையிலிருந்து விலகி போவது நல்லது. காரணம், ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின்படி பாவத்தில் தொடர்ந்து இருப்பவர்களை மற்றவர்கள் பயப்படும்படியாக வெளிப்படையாக கண்டிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பாவம் செய்கிறவர்களை எல்லார் முன்பதாகவும் கண்டிக்கும்படி வேதமே நம்மை எச்சரிக்கிறது. காரணம், ஒரு நபர் மூலமாக மற்ற நபர்களும் பாவத்தில் விழுந்துவிடக்கூடாது. ஒரு ஊழியக்காரனே அற்ப ஆசைக்காக கீழ்த்தரமாக சபைக்கு வந்த பெண்ணோடு கூட இப்படி விபச்சாரம் வேசித்தனத்தில் விழுந்த John Jebaraj போல மற்ற யாரும் விழுந்துவிடக்கூடாதென்று நாங்களும் எச்சரிக்கின்றோம். தேவன் விசுவாசிகளுக்காக கொடுத்த கட்டளைதான் இது. மக்களுக்கு அவரின் தவறுகளை தெரிவிக்க வேண்டுமென்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே John Jebaraj சமூகத்தில் செய்த இந்த தவறை சமூகத்தில் தான் சொல்லி கண்டிக்கப்பட வேண்டும். இதை வேதமே ஆதரிக்கிறது. எனவே அவரை மீண்டும் ஊழியத்திற்கு அனுமதிக்கலாமா என்கிற கேள்வி இருக்கிறது. மனம் திரும்பி பாவத்திலிருந்து முழுமையாக விடுபட்டு பல ஆண்டுகள் உண்மையான பரிசுத்த வாழ்க்கை நடத்தினால் மட்டுமே, தேவன் வழி நடத்தினால் மட்டுமே மீண்டும் ஊழியத்திற்கு வரலாம் என்று நாங்களும் சொல்லுகின்றோம். முடிவுரை என்னவென்றால், கடைசியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, தேவனுடைய ஊழியத்தில் விபச்சாரமும் வேசித்தனமும் முற்றிலும் பாவமாகும். போதகர் பாவத்தில் விழுந்தால் அவரை திரும்ப பரிசுத்த அழைப்பை நாம் கொடுக்க வேண்டும். ஆண்டவரோடு கூட இணைக்க வேண்டும். திருந்த மறுத்தால் அவரை ஊழியத்திலிருந்து நீக்க வேண்டும். அவருடைய தவறுகளை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். முழுமையாக மனம் திரும்பி பரிசுத்த வாழ்வு நடத்தினால், அதாவது சொந்த மனைவியை விவாகரத்து செய்யாமல் மீண்டும் சொந்த மனைவியோடு கூட வாழ்க்கை வாழ்ந்து தனக்கென்று கொடுக்கப்பட்ட பிள்ளைக்கு முன்பதாக சாட்சியாக நின்று வாழ்வு நடத்தினால் மாத்திரமே தேவன் அவரை மீண்டும் ஊழியத்தில் திருப்பலாம். அதுவரை பைபிள் எச்சரிக்கிறது, நாம் பரிசுத்தம் இல்லாமல் இருக்கும்போது தேவன் நம்மை தண்டிப்பார். தேவனுடைய ராஜ்யத்தில் விபச்சாரிகளுக்கும் பரஸ்திரிகளுக்கும் இடமே இல்லை. எனவே John Jebaraj போன்ற ஊழியர்களிடத்தில் விபச்சாரத்தில் ஈடுபட்ட எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் செய்தி என்னவென்றால், ஒரு பாஸ்டர், ஒரு தேவ மனிதர், அவருக்கு திருமணம் ஆகியிருக்கிறது, அவருக்கு குழந்தை இருக்கிறது என்று அறிந்து நீங்கள் விபச்சாரத்தில் விழுந்தீர்கள் என்றால் உங்களை நிச்சயம் ஆண்டவர் தண்டிப்பார். மனம் திரும்புங்கள், மன்னிப்பு கேளுங்கள், ஒப்புரவாகுங்கள், பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்கு உங்களை அர்ப்பணியுங்கள், ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு இருக்கிற ஒரு நல்ல வாழ்க்கையை அவர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக தருவார். எனவே இந்த செய்தி விபச்சாரத்தில் ஈடுபட்ட தேவ ஊழியர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற John Jebaraj போன்ற நபர்களுக்கும் சரி, John Jebaraj போன்ற ஊழியர்கள் விபச்சாரத்திலும் வேசித்தனத்திலும் ஈடுபடுவதற்கு காரணமாயிருந்த எப்படிப்பட்ட வாலிப பெண்களோ அல்லது பிறனுடைய மனைவியோ அல்லது சபைக்கு வர பெண்களோ யாராக இருந்தாலும் சரி, இந்த வார்த்தை ஆண்டவருடைய வார்த்தை. இதை உங்களுக்கு எச்சரிக்கையாக பேசப்பட்டிருக்கிறது. மனம் திரும்புங்கள், நீங்கள் நிச்சயமாக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தோடு கூட பேசுகிறோம். அது மாத்திரமல்லாமல் இது எல்லாருக்கும் பொருந்தும், கிறிஸ்தவர்களாக இருக்கின்ற எல்லாருக்கும் பொருந்தும். இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு விசுவாசிகளும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நீங்கள் பாவம் செய்யக்கூடாது. பரிசுத்தமாய் வாழ்வதற்குத்தான் தேவன் தன்னையே சிலுவையில் கொடுத்து ரத்தம் சிந்தினார், தன் ஜீவனை கொடுத்தார், உங்களுக்காக பாடுபட்டார், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், முள்முடி சூட்டப்பட்டது, அவருடைய தலையிலே முள்முடி சூட்டப்பட்டது, தாடி மயிரை பீத்தார்கள், காரி துப்பினார்கள், நிர்வாணப்படுத்தி சிலுவையில் அறைந்து கொன்றார்கள். அதையெல்லாம் அவர் தாங்கி கொண்டது நமக்காகத்தானே, நம்முடைய பாவ வாழ்க்கை பரிசுத்தமான வாழ்க்கையாக மாற்றப்படுவதற்கு தானே என்பதை நீங்கள் ஒத்துக்கொண்டால் இந்த செய்தியை பிறருக்கும் அனுப்புங்கள், பிறருடைய வாழ்க்கையிலே ஒளியை ஏற்றுங்கள். கர்த்தர் இந்த செய்தியை கேட்ட உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.